என்னடி காலையிலே எங்கேயோ வெளில கிளம்பிட்ட போல?
ஆ ஆமாங்க, இப்போதான் நெட்டவள்ளி ஃபோன் பண்ணா அஞ்சாவது மாதம் மருந்து கொடுக்க அவங்க வீட்டிலேருந்து வந்திருக்காங்களாம், அதான் வர சொன்னா. போயிட்டு வந்துடுறேங்க.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமாம், காலையில் சாப்பாடு ஏதாவது பண்ணியிருக்கியா இல்லை நான் வெளியில் சாப்பிட்டுக்கட்டுமா?
ஏங்க இடியாப்பம் புழிஞ்சு தேங்காய் பால் வச்சுருக்கேன், தட்டில் போட்டு வந்து கொடுக்கவா, நீங்கள் போய் சாப்பிட்டுக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வரேன். என்ன ரெடியாக கிளம்பி நிற்கிறேன்னா இன்னும் ஆளை காணோம். கீதா கீதா.
ஆ பாக்கியாக்கா வந்துட்டீங்களா?
என்னடி ரெடி ஆயிட்டானா அப்படியே இருக்கிற?
ஆ நான் ரெடியாக தாக்கா இருக்கேன். சரி வாங்க போவோம்.
ஏம்மா நேரம் வேற ஆயிட்டு இருக்குது, நீ இன்னும் புடவை மாத்தலையா?
ஏண்டி எதுக்குடி இப்போ புடவை? இப்போ இப்படியே போய் நின்னா ஆகாதா என்ன?
ஏம்மா அண்ணன் ஏதாவது நினைக்க போறாமா?
ஆமாம் ஆமாம், இப்போல்லாம் அவனுக்கு பயந்து தான் இந்த வீட்டில் எல்லாம் நடக்குது. சரிப்போ நீ ஒரு புடவை எடுத்து கொடுத்துக்கிட்டு வா, நானும் கட்டுறேன். என் தங்க மகளே, என் கண்ணே பற்றும் போல அம்புட்டு அழகு.
இங்கே இருமா, உனக்கு தெரியாதாக்கோ நான் எப்போவுமே அழகு தானே.
ஆமா ஆமா, என் மவ அழகுதான்.
அத்தை.
ஆ சொல்லுங்க மாப்பிள்ள.
அத்தை எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்களா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ அம்புட்டு தான் மாப்பிள்ள, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சம்மந்தி அம்மா வேற ஆளை காணுமே.
இந்த இருங்கத்த, அம்மா உள்ளதான் இருக்கும், நான் போய் வர சொல்கிறேன். ஹலோ சார், ஒரு நிமிஷம். சொல்லு நெட்டவள்ளி. என்ன ஆள் பார்க்க புது மாப்பிள்ளை மாதிரி ஜம்முனால இருக்கீங்க? ஆ ஆ நீ மட்டும் என்னவா புது பொண்ணு கணக்காக தான் இருக்க. நாங்களாம் எப்போதுமே புது பொண்ணு தான். சரி சரி இரு, நான் அம்மாவையும் சிந்தையும் போய் கூட்டிகிட்டு வரேன். ஆ வாங்க பாக்கியாக்கா, கீதாக்கா, வாங்க ரெண்டு பேரும்.
ஆ வரண்டி வரண்டி.
நெட்டவள்ளி அம்மா அப்பா ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் பாக்கியா. வீட்டில் பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்குதுங்களா?
ஆ நல்லா இருக்குது அம்மா, ஸ்கூலுக்கு போயிருக்காளுக.
ஆ சரிம்மா சரிம்மா. என்னம்மா முன்னாடியே ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் திடுதிப்புன்னு வந்திருக்கிறீங்க? எங்கம்மா அஞ்சாவது மாதம் மருந்து கொடுக்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். திடுதிப்புன்னு ஆடி மாதமும் ஒன்றா வர்றதுனால கரெக்டாக தேதி குறிக்க முடியலை. எங்கள் குடும்ப ஜோசியரை பார்த்து நாள் குறிக்கிறதுக்குள்ளேயும் இப்படி ஆயிடுச்சுமா. அதனால தான் யார்கிட்டையும் சொல்ல முடியல.
இல்லை பரவாயில்ல, இதில் என்னம்மா இருக்குது? அதான் வளகாப்பெல்லாம் வைப்பீங்கல்ல, அப்போ எல்லாருக்கிட்டையும் சொல்லி நல்லா இன்னும் நல்லா பண்ணிக்கலாம். என்ன நெட்டவள்ளி மற்றவங்களாம் ஆளை காணும்?
உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்காளுக்கா அம்மா காரியும் மாக்காரியும். இந்த இப்போதான் இவர் கூப்பிட போயிருக்கிறாரு.
என்னடி நெட்டவள்ளி, யாரோ வீட்டு விசேஷம் மாதிரி கூப்பிட போயிருக்காருன்னு சொல்கிற?
ஆமாக்கா, எல்லாம் இப்போ இந்த வீட்டில் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
நெட்டவள்ளி என்னாச்சு? ஏதாவது மாமியார் கூட மறுபடி இதுக்கு சண்டை இதுக போட்டுக்கிட்டியா?
ஆட நீ வேற சும்மா இருமா, சண்டை போடுறாங்க.
ஏண்டி நல்லா தானே இருந்தீங்க?
இரு இரு, இதெல்லாம் முடியட்டும், அப்புறம் சொல்கிறேன்.
வாங்க சம்மந்தி, நல்லா இருக்கிறீங்களா? வந்ததுலேருந்து ஆளையே பார்க்க முடியலை. நானும் இந்த இவளை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்களுக்கு என்ன இருக்கும்.
அத்தை அதை எல்லாரும் வந்துட்டாங்களே அத்தை, நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க அத்தை.
ஆ சரிங்க மாப்பிள்ளை. சம்மந்தி அம்மா தான் எல்லாரை விட பெரியவங்க. ம் அவங்க இந்த ரெண்டு ரெண்டு வளையல போட்டு தீர்த்தத்தை கொடுத்து ம் ரெண்டு வாய் சாப்பாடை ஊட்டி விட்டு அவங்களே ஃபஸ்ட்டு பண்ணட்டும்.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் தெரியுதாக்கும் வயசில் மூத்தவங்களை. ஹம், இதை வளர்க்கையிலேயே பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். யாரோ பண்ணுங்க, நான்லாம் ஒன்றும் பண்ணலை.
இங்கேருமா, நீ தான் பெரிய மனுஷின்னு மதிச்சு தானே அத்தை சொல்றாங்க. வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க.
என்ன வள்ளியம்மா, உங்க பேர பிள்ளைக்கு தானே பண்ண போறீங்க?
ஆமாம் ஆமாம், என் பேர பிள்ளை தான், யார் இல்லைன்னு சொன்னா. ஆமாம், இன்னைக்கு வரப்போகிறோம், அஞ்சாவது மாதம் மருந்து கொடுக்க போகிறோன்னு என்கிட்ட யாராவது சொன்னாங்களா வச்சாங்களா? சம்மந்தி அம்மா மன்னிச்சுக்கங்க, சொல்லாமல் வந்தது எங்கள் தப்பு தான். என்ன பண்ணுறதுமா, ஆடி மாதம் வர்றதுனால நாங்களும் வேணாம்னு தான் விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் நெட்டவள்ளி அப்பா தான் போய் ஜோசியரை பார்த்து இன்றைக்கே நல்ல நாள், நாளைக்கு போய் பண்ணிட்டு வந்துருங்க அப்படின்ட்டாரு. அதனால தாம்மா சொல்ல முடியலை, தப்பு தான். நான் வேணால் எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சுக்கோங்கம்மா.
இங்கேருமா, இப்போ எதுக்கு நீ மன்னிப்பு கிணிப்புன்னு பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டு இருக்க? சும்மா இருக்க முடியாதா உன்னால?
ஏன் நெட்டவள்ளி, இதில் என்ன இருக்குது? பெரிய மனுஷிக்கிட்ட தானே மன்னிப்பு கேட்குறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, விடு விடு.
இங்கேருமா, அத்தை அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி நாகரிகமா நடந்துக்கிட்டாங்க. நீயும் உன் மரியாதையை நீயே காப்பாத்திக்க அப்படிதான் சொல்லுவேன்.
பண்ணி தொலைக்கிறேன். சரி பாக்கியா, கீதா, நீங்கள் ரெண்டு பேர் பண்ணிடுங்க.
இந்த சிந்து இருக்காளேம்மா, அவ பண்ணிடட்டும்.
இல்லை இல்லை, அவங்க பண்ணட்டும், அதுக்கப்புறம் நான் கடைசியாக பண்ணிக்கிறேன்.
நெட்டவள்ளி நல்லபடியாக பிள்ளைய பெற்று எடுக்கணும், தாயும் சேயும் நல்லபடியாக வரணும்.
இதுக்கப்புறமாவது நெட்டவள்ளி வெளியில் எங்கேயும் சுற்றாமல் வீட்டில் இருக்கணும், சரியா?
கீதா, அவளை கூட்டிட்டு சுத்துறதே நீ தான் பார்த்துக்க.
என்ன கீதாக்கா, பாக்கியாக்கா சொன்னது கேட்டுச்சா?
சரி சரி விடுமா. நெட்டத்தங்கம் நல்லபடியாக பிள்ளையை பெற்றெடுக்கணும், சரியா? மாமியார் மாமனார்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், கொஞ்சம் அனுசரித்து நடந்து போகணும். அப்போ தான் அந்த அம்மா அப்பா அப்பாவுக்கும் சந்தோஷம்.
நெட்டவள்ளி அம்மா, சோமுதுக வைக்கணுமா இல்லை அப்படி தானா?
இல்லைம்மா, பொம்பளை ஆளுக மட்டும்தான் வைக்கணும், ஆம்பளை ஆளுகெல்லாம் பண்ணக்கூடாது. அது வளகாப்புக்கு தான் அப்படிலாம் பண்ணிக்கலாம். எங்கள் இதில் அப்படிலாம் பண்ண மாட்டோமா. அதை கணக்குக்கு அஞ்சு பேர் வச்சாச்சுல்ல, போதும்.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஏண்டி அதான் எல்லாம் முடிஞ்சிச்சுல, இன்னும் அங்கே என்னத்தை பார்த்துட்ருக்க, வா உள்ளே போகலாம். அட, மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஒன்றா நிற்க வச்சு ஆசீர்வாதம் வாங்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே அந்த அம்மா விடுக்குன்னு போயிட்டாங்களே.
அத்தை அவங்க போனா போகட்டும் அத்தை, அதான் நீங்களும் மாமாவும் இருக்கிறீங்களா அத்தை.
ஆ சரிங்க மாப்பிள்ளை.
நல்லா இருங்கம்மா ரெண்டு பேரும்.
தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும்.
சரி நெட்டவள்ளி, எல்லாம் முடிஞ்சதுன்னா நாங்கள் போயிட்டு வரட்டுமா?
அட இருங்க பாக்கியாக்கா, சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லை சோமு, நம்ம வீட்டு தானே, இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கிறேன்.
அட பாக்கியாக்கா இருங்கக்கா.
இல்லை பரவாயில்ல நெட்டவள்ளி, நாங்கள் போயிட்டு வரோம். சரி போயிட்டு வரோம் எல்லாருக்கும். வாங்கிட்டா போவோம்.
சரிங்க மாப்பிள்ளை, நல்லபடியாக மருந்து கொடுத்தாச்சு. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரட்டுங்களா? இப்போ கிளம்புனாதான் நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு போக முடியும்.
என்ன அத்தை, நீங்க என்ன மத்தவங்க மாதிரி கிளம்புறேன்றீங்க? இருங்க அத்தை, ரெண்டு நாள் இருந்துட்டு போலாம். ஏமா அன்னைக்கு வந்துட்டு என்ன சொன்ன? நான் அடுத்த தடவை வரையில கண்டிப்பா தங்கிட்டு போவேன்னு. இப்போ என்ன அவசர அவசரமா போற?
எல்லாரும் வந்து தங்குறதுக்கு இது ஒன்றும் சத்திரமோ சாவடியோ கிடையாது.
என்னம்மா பேசிட்டு இருக்க லூசு மாதிரி?
ஆமாண்டா, நான் பேசுகிறதெல்லாம் இப்போ உனக்கு லூசு மாதிரி தான் தெரியும்.
என்னத்த, எங்க அம்மா அப்பா தானே வீட்டில் தங்க போறாங்க, வேற யாருமா தான் இருக்க போறாங்க?
அதை தான் சொல்கிறேன், உங்கள் அம்மா அப்பா ஒன்றும் தங்க வேணாம். அதான் வந்த வேலை முடிஞ்சிச்சுல, கிளம்ப சொல்லு.
இங்கேருமா, ஒழுங்கா உள்ள போயிரு, ஏதாவது பேசிட்டு இருக்காத.
ஐயோ மாப்பிள்ள, அம்மாவை எதுக்கு திட்டுறீங்க? இல்லை சம்மந்தி, பரவாயில்ல, நாங்கள் கிளம்புறோம் சம்மந்தி.
அத்தை, அவங்க தான் ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்களா, நீங்களும் என்ன கிளம்புறேன்றீங்க?
இல்லை மாப்பிள்ள, நாங்கள் போயிட்டு வரோம், பரவாயில்லப்பா, இன்னொரு நாள் வந்து தங்கிறோம்.
விட்டா பொட்டி படுக்கையை கட்டிக்கிட்டு இங்கேயே வந்துடுவாங்க. இவங்களெல்லாம் அப்பப்போ இப்படி தான் கண்டிச்சு வைக்கணும். சரி நெட்ட தங்கம், உடம்ப பார்த்துக்க சரியா? அப்பப்போ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு. இன்னும் ரெண்டு மாதம் தானே, நான் உன்னை ஏழாவது மாதம்லாம் வளைகாப்பு போட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றேன். அம்மா போயிட்டு வர்றேன்.
அம்மா அழாதம்மா.
இல்லடி, இப்போ தான் நிம்மதியாக இருந்தேன். உங்கள் அத்தை கூட நல்லா பேசி வச்சு ராசியாக இருக்கிறீங்களேன்னு நினச்சிட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்தா இப்படி இருக்குது. மாசமாக இருக்கிற நேரத்தில் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதும்மா, மனசு நிம்மதியாக இருக்கணும். சரி, நீ எதையும் நினைக்காத. ம், நான் போயிட்டு வரேன். அழுகாத அழுகாத, கண்ணை தொடச்சிக்க.
மாப்பிள்ள, நெட்டவள்ளியை பத்திரமா பார்த்துக்கோங்க மாப்பிள்ள, போயிட்டு வர்றேன்.
மாமா எதுவும் நினச்சிக்காதீங்க மாமா, நான் ஃபோன்ல எல்லாம் பேசுகிறேன்.
இல்லை பரவாயில்ல மாப்பிள்ள, போயிட்டு வரேன். நெட்டவள்ளி உடம்பு பார்த்துக்க, கிளம்புறேன்.
ஆ சரிங்க டாடி. ஏங்க சோமு, இதெல்லாம் நீங்கள் கேட்கவே மாட்டீங்களா? பாருங்க எங்கள் அம்மா எப்படி அழுகுறாங்கன்னு. ஆ, அவங்க என்ன நினச்சிட்டு இப்போ போவாங்க? நிம்மதியாக அங்கேருந்து போக முடியுமா? இல்லை அங்கே நிம்மதியாக இருக்க முடியுமா அவங்களால? இரு நெட்டவள்ளி, எங்கள் அம்மா ஏன் தான் இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்குன்னு தெரியல. நான் இருக்கட்டும், ஒரு நாள் நான் பார்த்துக்கிறேன். சரிம்மா, நீ அழுகாத, கண்ணை தொடச்சிக்க. கொஞ்சம் பொறுமையா இரு நெட்டவள்ளி, சரியா? குழந்தை மட்டும் பிறக்கட்டும், நம்ம வேற வீடு பார்த்து போயிடலாம். சரிங்க சோமு. சரி வா, உள்ளே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுப்பியா வா. எவ்வளோ நேரம் தான் இப்படி உட்காந்துருப்ப?